ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. Welcome to Bahamas vlogங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடைசி நாள். ஸோ இன்றைக்கி ஈவினிங் வந்து 6 மணிக்கு ஷிப் எடுத்துருவாங்க. ஸோ இன்றைக்கி காலையிலேருந்துங்க எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அவ்வளோ நேரம் வந்து இந்த ஐலாண்டில் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். காலைல தூங்கி எந்திரிச்சோன்னுமேங்க நேராக போய் இந்த ஐலாண்டோட முகத்தில் தான் முழிச்சோம். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லைட் ஹவுஸை ஃபேஸ் பண்ணி தான் நமக்கு நம்ம ரூமே வந்து இருக்குதுங்க. ஸோ அதனால் காலையிலையுமே சரி மற்ற டைம்லேயும் சரி வியூ வந்து ரொம்ப அழகாக இருந்தது. காலைல எந்திரிச்சு போய் பார்த்தாங்க, தண்ணி வந்து அப்படியே பளிச்சுன்னு இருந்தது. மக்களுமே யாருமே விளையாடல. ஏன்னா நாங்கள் காலைல எந்திரிச்சதே லேட்டு தாங்க. என்னடா யாருமே விளையாடலையே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் தான் சொன்னாங்க ஸ்ட்ராமுங்களாமா, வார்னிங் கொடுத்துருக்குறாங்க, லைட்னிங்கும் ரொம்ப வருது. லைட்னிங் வரும்போது யூஸ்வலாக தண்ணியில் விளையாடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து யாருமே தண்ணியில் விளையாடல அப்படின்னாங்க. ஐயையோ போச்சா, இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் விளையாட முடியாதா அப்படின்னு சொல்லி தாங்க நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மதியத்துக்கு மேலேங்க ஒரு 12 மணி வாக்கில் அது வார்னிங் எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளே விட்டுட்டாங்க. பட் இதில் என்ன ஒரே ஒரு நல்ல அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் வந்து ஃபோட்டோ எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்க. அவங்க வந்து அந்த அன்னைக்குங்க வெளியில் வந்து ஷிப்பை விட்டு வெளியில் வந்து இந்த ஐலாண்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அங்கங்கே நின்றுட்டுருக்குறாங்க. அங்கங்கே வந்து நம்ம சொல்கிற ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே வந்து பேக் ட்ராப்பில் வேணும்னு கேட்குறோமோ அதெல்லாமே எடுத்து கொடுக்குறாங்க. எல்லாமே இந்த பேக்கேஜில் இன்க்ளூடட் தாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அன்லிமிட்டட் பேக்கேஜ் வந்து $150 எவ்வளோ வேணால் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலான்ட்டு, டிஜிட்டல் காப்பி. ஸோ நாங்கள் போயிட்டுங்க, போகும்போதே என்ன பண்ணிட்டேன்னா இன்னொரு ட்ரெஸ்ஸுமே எடுத்துகிட்டு போயிட்டேங்க. ஏன்னா நம்ம ஷிப்லேருந்து இறங்கிட்டு மறுபடியும் உள்ளே போயிட்டு வரதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ட்ரெஸ் எல்லாருமே எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு ஸ்விம் ட்ரெஸ்ஸுமே எடுத்து வச்சுக்கிட்டோங்க. போய் அங்கேயும் நிறைய ரெஸ்ட் ரூமும் ரொம்ப நீட்டாக இருக்குதுங்களா, அதனால சரி அங்கே போய் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டோம். ஏன்னா தண்ணியிலையும் யாருமே இறங்கலைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷிப்பு தண்ணி எல்லாமே ரொம்ப பளிச்சுன்னு இருந்ததுங்க. அப்படியே பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீனிக் வியூ மாதிரி தான் இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டுங்க, நாங்கள் 3 பேருமே எடுத்துக்கிட்டோம் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் எகைன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து இன்னொரு ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு அப்புறம் மறுபடியும் எடுத்தோங்க. செகண்ட் டைம் எடுக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வெதர் அந்த வார்னிங் எல்லாமே போயிடுச்சுன்ட்டு மக்கள் எல்லாமே தண்ணியில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வெயில் தாங்க, அநியாயத்துக்கு வெயில் வந்து கொளுத்தி தள்ளிடுச்சு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா, சாப்பாடு வந்து அந்த அன்னைக்குங்க மதியத்துக்கு வந்து அங்கே ஐலாண்டில் தாங்க கொடுத்தாங்க. நம்ம வேணும்னா ஷிப்லேயுமே சாப்பிட்டுக்கலாம். நம்ம நிறைய மக்கள் வந்து ஐலாண்டில் தான் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ ஐலாண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அங்கே தனியாக ஒரு ஃபுட் கோர்ட் இருக்குதுங்க. ரொம்ப அழகாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போயிட்டுங்க ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் தண்ணியிலே இறங்கல. ஏன்னா காலைல சாப்பிட்டு கீழே வந்தோம். ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டுங்க கொஞ்ச நேரம் தண்ணியெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இது சாப்பிட்டு அப்புறமா தண்ணியில் இறங்கிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க பிளானு. உள்ளுக்குள்ளே வந்து ட்ராம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ட்ராம் ஏறிட்டுங்க. அந்த ட்ராம் எங்கே வரைக்கும் போகுதோ அந்த எண்டு வரைக்கும் போவோம். போய் ஃபுல்லாக என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் பொறுமையாக வந்து எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனேயுமே ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டுங்க ட்ராமில் ஏறிட்டோம். இங்கே வந்துங்க நிறைய தமிழ் மக்களுமே இருக்கிறாங்க. வந்த நம்மள மாதிரி வந்தவங்க இல்லைங்க, டூரிஸ்ட் இல்லை, அங்கே ஒர்க் பண்ணுறவங்களே சொல்கிறேங்க. ஈவன் வந்து ஃபோட்டோக்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபரே 2 பேர் வந்து தமிழ் பேசுகிறவங்க தாங்க இருந்தாங்க. அது இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னாங்க, நாங்கள் வந்து க்ரூஸ்லேருந்து இறங்கி நடந்து வரும்போது ஒரு வெட்டிங் கப்புள் வந்து ட்ராமில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் சொன்னாங்க, அவங்களுக்கு வெட்டிங்கே இங்கே ஐலாண்டில் தான் நடந்ததுங்களாமா. இவங்க வந்து வெட்டிங் பேக்கேஜ்லாம் கூட வச்சுருக்குறாங்க. பட் ரொம்ப காஸ்ட்லிங்க வெட்டிங் பேக்கேஜ்லாம். $7,000ங்களாமாங்க. டிஜிட்டல் காப்பி வந்து ஏதோ லிமிட்டடாக தான் கொடுப்பாங்க போல இருக்குது. கையில் ஃபோட்டோஸாக கொஞ்சம் கொடுப்பாங்க போல இருக்குதுங்க. நம்ம ஐலாண்டில் ப்ரைவேட்டாக ஒரு ஐலாண்டில் போய் நிற்க வச்சு வெட்டிங்லாம் முடிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்லாம் இருக்கும் போல இருக்குங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அந்த கப்புள்ஸ் வந்து இந்த ட்ராமில் கூட்டு வரும்போதுங்க சுற்றி இருக்க மக்கள்லாம் பயங்கரமாக சத்தம் போட்டு செம்மையாக வந்து பயங்கரமாக விஷ் பண்ணாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த இது இருக்குது இல்லைங்களா, இந்த ஹட்டு மாதிரி இருக்குது இல்லைங்களா, இங்கே வந்துங்க நமக்கு மதியத்தில் வந்து இன்கேஸ் ஃபுட் கோர்ட்டில் வந்து சாப்பாடு ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி பசிச்சுது அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா பர்கரை, அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுங்க, பர்கர், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அந்த மாதிரிலாம் ரெடி ஆகிட்டே இருக்குது. நம்ம கேட்டோம்னா நம்ம பே பண்ணி வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேங்க. நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளேயே திகட்ட திகட்ட சாப்பிட்டு சாப்பிட்டு தான் வந்ததுனால இங்கே வந்து எதுவுமே வாங்கலிங்க. நான் ஈவினிங் தான் போய் பார்த்தேன். அப்போ தான் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு ஒரு பிளேஸுமே அந்த கலர் ஆகட்டும், அவங்க டெக்கரேட் பண்ண விதமாகட்டும் ரொம்ப நல்லா இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. மதியம் லஞ்சுக்குமே வந்து பார்த்திங்கன்னா 12 o'clock ready ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 11:45 வாக்குலேயே வந்து லைன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப க்யூவாக இருக்குன்னு தாங்க நினச்சேன். பட் அவ்வளோலாம் ஒன்றும் பெரிய க்யூ இல்லை, அப்படியே மூவிங் ஆகிட்டே இருக்க மாதிரி தான் இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ரூட்ஸை வந்து பயங்கரமாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க.
டெசர்ட் மட்டுமேங்க கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து ஒரு 5, 6 வெரைட்டிக்கு மேலே இருந்தது. ஃப்ரூட்ஸுமே ஏகப்பட்டது வச்சுருந்தாங்க. நமக்கு வந்துங்க பீச்னாவே தண்ணியில் விளையாடுறோம்னாவே நம்ம ஊர்லலாம் ஃபஸ்ட்டு நமக்கு மைண்டுக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த மீனோட வாசம் வந்து நம்மளை எப்படி இழுக்கும் தெரியுமாங்க. அப்படியே நல்லா மசாலாவை தூக்கலாக போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா பொரித்து கூட வந்து வெங்காயத்தை வச்சு கொடுப்பாங்க பாருங்க. அப்படி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் இங்கேயுமே மீன் வாசம் அடிச்சுதுங்க. எனக்குன்னா அப்பா நம்ம ஊரில் அடிக்கிற மாதிரியே இருக்குது, பயங்கரமாக பசிக்குதே, எப்படா லைனை ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் நம்ம ஊரில் சாப்பிட்ற அளவுக்கு இல்லைங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சால்மனும் சீ பேஸுமே என்னமோ தான் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க, க்ரில் பண்ணி வச்சுருந்தாங்க, ஃப்ரை பண்ணலிங்க. பட் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு காரம்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே நினச்சிட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து பயங்கர சாப்பாடுங்க. சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணியில் விளையாட போனோம். பட் இங்கே என்ன ஒன்றே ஒன்றுனாங்க, ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா ஓப்பன் ஸ்பேஸில் இருக்குது இல்லைங்களா, அதனால் ஈ வந்து ரொம்ப நிறையா உட்காந்துருந்ததுங்க அந்த சாப்பாட்டில். அங்கே புஃபேலேயே பார்த்தீங்கன்னா சூடான சாதத்தில் எங்கேயுமே ஈ உட்காரல. மெயினாக ஃப்ரூட்ஸ்லேயும் டெசர்ட்லேயும் தான் நிறைய ஈ வந்து உட்காந்துட்டே இருந்தது. ஆனால் அங்கே இருக்கவங்களும் பாவங்க, ரொம்ப வந்து அதை துரத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. அது என்ன பண்ணாலும் அப்படியே வந்து உட்காரதாங்க செய்யுது. அது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது பாவம் அவங்களுக்குமே. இன்னொன்று என்னன்னாங்க, இந்த சீகல்ல பார்த்தீங்களா, சீகல் ஆகட்டும், அதுக்கப்புறம் இந்த புறாவுமே சரிங்க, அத்தனை உட்காருதுங்க. பிளேட்டில் சாப்பிட்டு ஒரு செகண்ட் எந்திரிச்சு போய் தண்ணியோ எதோ எடுத்துகிட்டு வந்தோம்னா உடனே பிளேட்டில் வந்து உட்காந்து பிளேட்டை ஃபுல்லாக கீழே தள்ளி உள்ள சாப்பாட்டெல்லாம் எடுத்து அத்தனை அட்டுழியம் பண்ணுச்சுங்க. அவ்வளோ சீகல். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பீச்லேயேங்க நம்ம வந்து வாலிபால் விளையாடுறது, அதுக்கப்புறம் பீச் ஆக்டிவிட்டீஸ்னு நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. விளையாடுறவங்க விளையாடுறாங்க, கொஞ்ச நேரம் போய் தண்ணியில் விளையாடுறாங்க, மறுபடியும் சாப்பிட வராங்க, மறுபடியும் தண்ணியில் விளையாடுறாங்க. இப்படியே தாங்க போச்சு. ஏன்னா மதியம் வந்து ஒரு 12 மணி வாக்கில் தான் தண்ணிக்குள்ளேயே விட்டாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஏன்னா காலையிலேருந்து மார்னிங்னு சொல்லிட்டு மொதல் நாளே ஸ்டார் கேசிங்கு, அதுக்கப்புறம் வந்து நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா வெதர் வந்து ரொம்ப நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே மிஸ் பண்ணிட்டோங்க. வெதர் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக பண்ணியிருந்திருக்கலாம். ஹஸ்பண்ட் தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருந்தார், ஸ்டார் கேசிங் பார்த்துருக்கலாமே, ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொல்யூஷனும் ரொம்ப இருக்காது இல்லைங்களா, கடலுக்கு நடுவில் இருக்கிறோம் அப்படின்ட்டு. பட் அது வெதர் சப்போர்ட் பண்ணல. மேபி நெக்ஸ்ட் இயர் வந்து எங்கேயாவது டைம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து நீச்சல்லாம் ஒன்றுமே தெரியாதுங்க. எனக்கு வந்து ஏதோ ததக்கா புதக்கான்னு தான் அடிக்க தெரியும். கொஞ்ச நேரம் அடிச்சுட்டு தண்ணிக்குன்னு போனோம்னாவே ஃப்ளோட் பண்ணுறேன் ஃப்ளோட் பண்ணுறேன்னு போய் படுத்துக்குவேன். அதுவுமே ஃப்ளோட்டிங்குமே பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு மேலே என்னால் ஃப்ளோட் பண்ணவே முடியாது. அது இந்த உப்பு தண்ணி வேற பாருங்க, அப்படியே உள்ளுக்குள்ளே போயிடுச்சுன்னா மூக்குல தான் ஜிவ்வுன்னு ஏறுற மாதிரி இருக்கும். வெயிலுமே ரொம்ப ஜாஸ்திங்க. காலையில் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டே ரொம்ப மூடியாக தான் இருந்தது. அதுவும் காற்றும் பயங்கர காற்று இருந்ததுங்களா. மதியம் பார்த்தோம்னா இவ்வளோவாடா வெயில் அடிக்குது அப்படிங்கிற அளவுக்கு பயங்கர வெயிலுங்க. ஸோ நல்லா விளையாண்டுட்டு ஒரு 4 மணிக்குங்க, ஒரு 3:30 to 4 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். ஏன்னா 6 மணிக்கு வந்து கரெக்டாக ஷிப் எடுத்துருவேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம அதுக்கு முன்னாடியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க முன்னாடியே கிளம்பிட்டோம். அங்கே இருக்கவங்களையுமேங்க, ஏன்னா அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐலாண்ட்லேயே நிறைய மக்கள் தங்கியிருக்கிறாங்க, எம்ப்ளாயீஸ்லாங்க. ஸோ ஒரு ஒரு ஆக்டிவிட்டி இருக்க இடத்துலையுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லைஃப் கார்டு இருந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நம்ம வந்து டைம் ஆக ஆகவேங்க, இப்போ 6 மணிக்கு ஷிப் எடுக்கிறாங்கன்னா 6 மணிக்கு வந்து அந்த லைஃப் கார்டெலாம் எல்லாத்தையும் போங்கன்னு சொல்கிறது இல்லைங்க. ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி இருந்தே தண்ணிக்குள்ளே இறங்காதீங்க, இங்கே வந்து இது க்ளோஸ்டு, இது நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இடமா க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வராங்களா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அப்படியே கிராஜுவலாக வந்து குறைஞ்சிடுறாங்க. கரெக்டாக அந்த 6 மணிக்கு ஷிப் எடுக்கிறாங்கன்னா ஒரு 5 o'clock வந்து எல்லா மக்களுமே உள்ளே வர அளவுக்கு பண்ணிடுறாங்க. அதெல்லாம் ரொம்ப பக்காவாக பண்ணுறாங்க. எங்கேருந்து எப்படி பண்ணுறாங்கன்னு தான் தெரியல. அந்தந்த வேலை கரெக்டாக நடந்துக்கிட்டே இருந்ததுங்க. சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறங்க இந்த ஐலாண்டில் போய் நம்ம விளையாடுறோம் இல்லைங்களா, பீச்லாம். பீச்சில் விளையாடும் போது டவல் வந்து அவங்க அங்கே கொடுக்க மாட்டாங்க. நம்ம போகும்போதே ரூம்லேயே வந்து பார்த்திங்கன்னா பீச் டவல், பாத் டவல்னு 2 வச்சுருப்பாங்க. பீச் டவல் எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு வரும்போதுமே அந்த ஈர டவல் கொண்டு வந்து ரூமில் போட வேணாம்னு சொல்லிட்டு அந்த ஷிப்பில் நம்ம ஏறத்துக்கு போவோம் இல்லைங்களா, போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு ஆள் நிற்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா லாண்ட்ரி பேக்லேங்க அந்த வெட் டவல் எல்லாத்தையுமே வாங்கிக்குவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பார்த்து பார்த்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்க்கும்போது தான் பரவாயில்ல, இந்த அளவுக்கு பார்த்து பார்த்து கவனிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருந்தது. தினமுமே ரூம் சர்வீஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரூம் வந்து நம்ம ட்ரெஸ்லாம் கூட வந்து பெட்டு மேலே இருந்ததுன்னா அதை கூட மடித்து வச்சு அவ்வளோ நீட்டாக தான் ஒரு ஒரு டைமுமே வந்து க்ளீன் பண்ணிட்டு போனாங்க. ஏன்னாங்க நம்ம வந்து ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரூம்லாம் வந்து ரொம்ப காம்பேக்டாக தான் இருந்தது இல்லைங்களா. ரெஸ்ட் ரூமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருந்தது. நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து பண்ணாலும் அந்த தண்ணி வந்து அங்கங்கே ஸ்பில் ஆகிட்டே தாங்க இருந்தது. அதனால் தினமுமே வந்து ரூம் சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக தாங்க பண்ணிட்டு போனாங்க. ஸோ ஷிப்புமே வந்து பார்த்திங்கன்னாங்க 6 மணிக்கு எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க க்ரூஸு. பட் 6 மணிக்கு முன்னாடியே எடுத்துட்டாங்க. ஒரு 5:30 வாக்கிலே எடுத்துட்டாங்க. ஸோ எனக்கு வந்து ஷிப் எடுக்கிறாங்கன்னே போய் மேலே போய் நின்றுக்கிட்டேங்க. அது எடுக்கிறப்ப பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். அவ்வளோதான், மறுபடியும் எப்போ இந்த இடத்துக்கு வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அது எப்படின்னா கண்டிப்பாக நம்ம போகணுங்க. க்ரூஸ் வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு டைமாச்சும் போயிட்டு வரணும். அந்த அளவுக்கு வந்து மைண்டு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ரிலாக்ஸ்டாக நமக்கு வந்து வீட்டில் இருக்கும்போதும் சரி எப்பயுமே ஏதோ ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் அங்கே போகும்போது மைண்ட் வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா சுற்றியுமே கடல், கடலுக்கு நடுவில் நாமங்கிறது வந்து அது ஒரு மாதிரி அந்த ஃபீலிங்கே தனி ஃபீலிங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அவ்வளோதாங்க, இந்த ஷிப்லேருந்து கிளம்பிட்டோமே. இன்னைக்கு வந்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக ஆக்டிவிட்டி இல்லைங்க. ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் அந்த ஈவினிங் 6 o'clock to 9 o'clock வரைக்கும் இந்த ஃபோட்டோ ஷூட் இருக்குங்க.
நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சென்ட் ஆஃப் பார்ட்டி இருந்தது. அது இல்லாம தினமுமே நைட்டு வந்துங்க ஒரு ஒரு ஷோக்கு நாங்க போவோம்ன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த தியேட்டர்ல. ஸோ அந்த ஷோவுமே இருந்ததுங்க. ஸோ அது எல்லாமே பார்த்துக்கலான்ட்டு தான் போனதுங்க. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஷிப்புமே வந்துங்க உள்ள சுத்தி பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாருக்கும். ஒரு ஒரு இடமுமே வந்து ரொம்ப யூனிக்கா தாங்க இருக்கும். இங்க வந்து கெசினோஸ்மே வந்து ஷிப்புக்குள்ள இருக்குதுங்க. கெசினோஸ்லாம் பயங்கர பிரம்மாண்டமா தாங்க இருக்கும். ஆனா இதெல்லாம் பாருங்க, மொத நாள் நைட்டு தான் வீடியோ எடுத்தேன். ஃபுல் காலியா தாங்க இருந்தது. எந்நேரமும் ஜே ஜேன்னு அவ்ளோ மக்கள் இருந்தாங்க. ஆனா பார்த்தீங்கன்னா, அந்த கடைசி நாள் இருக்குது இல்லைங்களா? எல்லாருமே ரூம்ல தாங்க இருந்தாங்க. எல்லாம் பேக்கிங் அது இதுன்ட்டு எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நைட்டுக்கு மேல தான் வெளில வர ஆரம்பிச்சாங்க. நாங்களுமே ரூமுக்கு போயிட்டுங்க ஃபுல்லா குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லா உள்ள வந்துட்டோங்க. பார்த்துட்டு சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னாங்க, இப்ப நம்ம பர்த்டே ஏதாவது ஸ்பெஷல் அக்கேஷன் இருக்குது, ஆனிவர்சரி அந்த மாதிரினா கூட, நம்ம ஃப்ரண்ட் டெஸ்க்ல போயிட்டுங்க, எனக்கு வந்து இந்த ரூமுக்கு வந்து கேக் வேணும் அப்படின்னா, அவங்களே கேக் வந்து 2, 3 டிசைன்ஸ் வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு கேக்கும் என்ன சைஸு, பிரைஸ் முதல் கொண்டு எல்லாமே வச்சிருக்கிறாங்க. சொல்லிட்டோம் அப்படின்னா, கரெக்ட்டா அந்த டைமுக்குங்க கரெக்ட்டா ரூம் கொண்டு வந்து குடுத்துர்றாங்க. இல்ல எனக்கு ரூமுக்கு வேண்டாம், இல்ல எனக்கு நீங்க வந்து ஃபுட் கோர்ட்ல இந்த பிளேஸ்ல குடுங்கன்னு சொன்னாலும் குடுக்குறாங்க. நாங்க என்ன பண்ணோம்னாங்க, எங்களுக்கு ரூம்லயே குடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டோம். கரெக்ட்டா அந்த டைமுக்கு வந்து ரூம்ல குடுத்துட்டாங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப பக்காவா பண்றாங்க. ரிசப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா, எந்நேரமும் ஆள் இருந்துக்கிட்டே தாங்க இருப்பாங்க. நமக்கு வந்து எப்ப டவுட்னாலும் நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா, கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா தான் இருக்கிறாங்க. அதுவும் வந்து இந்த ஷிப்போட வியூ மட்டும் பாருங்க, நைட் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு நாள் நைட்டுமேங்க அந்த டைமுக்கு தாண்டிடுச்சு அப்படின்னா எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஈவன் ஸ்விம்மிங் பூல்ல இருந்து எல்லா ஆக்டிவிட்டீஸுமே பார்த்தீங்கன்னா, இந்த டைம் அப்படின்னா அந்த டைம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அப்படியே நீட்டா கிளீன் பண்ணி வச்சிடுறாங்க. அடுத்த நாளைக்கு வந்து அதை யூஸ் பண்ற மாரி. ஸோ ஒண்ணு ஒண்ணுமே அந்தந்த ஆக்டிவிட்டி அப்படிதாங்க பக்காவா பண்ணிட்டு இருந்தாங்க. ஈவன் வந்து ஃபுட் கோர்ட்டுமே பார்த்தீங்கன்னா, நைட் 2 மணி வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? நைட் 2 மணி வரைக்கும்னாங்க. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப லிமிட்டடான ஃபுட் கோர்ட் தான் இருக்கும். ஆனா எல்லா ஃபுட்டுமே இருக்குங்க. பட் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ளோரே ஃபுல்லா ஃபுட் கோர்ட்டா இருக்கும். அத வந்து ரொம்ப லிமிட் பண்ணி கொஞ்சமா மட்டும் தாங்க வச்சிருப்பாங்க. ஏன்னா 2 மணிக்கு வந்து அவ்ளோ மக்கள் வந்து சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா? ஸோ அவ்வளோமும் வச்சுட்டு அவங்க கிளீன் பண்ண கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு, அது லிமிட் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாரி ஒரு ஒரு விஷயமே அப்படிதாங்க பண்ணாங்க. அதுவும் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னாங்க, கெசினோல வந்துங்க ஒருத்தர் கூட இல்லைங்க. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. ஏன்னா க்ரூஸ் போனதுலேருந்துங்க, அந்த மொத நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு சீட்டு கூட காலி இல்லாம எந்நேரமும் மக்கள் வந்து விளையாண்டுட்டே தான் இருந்தாங்க. உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா, ஜுவல்லரி ஷாப் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து கிஃப்ட் ஷாப் இருக்குது. ரெஸ்டாரண்ட்டுமே வந்து சூஷி இருக்குது. நெறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குதுங்க. நமக்கு ஃபுட் கோர்ட்ல பிடிக்கல அப்படின்னா, நம்ம ரெஸ்டாரண்ட்ல போய் பே பண்ணியுமே சாப்பிட்டுக்கலாம். பட் எங்களுக்கெல்லாம் வந்து ஃபுட் கோர்ட்டே ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதில இருக்கிற எல்லா ஐட்டமுமே நமக்கு சாப்பிட டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க போகலிங்க. சூஷிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நாமளே வந்து எடுத்து குக் பண்ணிக்கிற மாதிரி. அது எப்படி இருந்ததுன்னா, டேபிள்கிட்டயே வந்து அந்த ஐட்டம்ஸ் வரும். நமக்கு என்ன ஐட்டம் வேணுமோ அந்த ரொட்டேட்டிங் டேபிள் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தது. ஸோ அது வந்து வேணுங்கிறத நம்ம எடுத்து வந்து சாப்பிட்டுக்கிற மாதிரி இருக்குங்க. அப்புறம் வந்து டிடி தாங்க. குட்டி வந்து பார்த்திங்கன்னா போனதுலேருந்து டிடி விளையாடணுன்ட்டு அதே தான் விளையாண்டுட்டு இருந்தான். தினமும் நைட்டு சாப்பிட்டுங்க ஃபுட் கோர்ட் அந்த ஃப்ளோர்லேயே தான் இருக்குதுங்க. ஃபுட் கோர்ட்டோட ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்விம்மிங் பூல் இருக்குங்க. ஸ்விம்மிங் பூல் பக்கத்துலேயே தான் வந்து இது டிடி இருக்குது. டிடி வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 டேபிள் இருக்குதுங்க. போயிட்டோம்னா ஒரு 1 மணி நேரமாச்சும் நல்லா விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் ரூமுக்கு போகிறது. டிடி வந்து எனக்கு விளையாடவே தெரியாதுங்க. பிக்கிள் பால் விளையாடுவோம். பட் அந்த சின்ன டேபிளில் வந்து விளையாடுறது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது. பட் குட்டிக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதனால் தினமும் போய் டிடி மட்டும் விளையாண்டுட்டு விளையாண்டுட்டு வந்துடுவோம். இதுதான் அந்த ஸ்விம்மிங் பூலுங்க. நைட்டு வியூ பாருங்க எப்படி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்கே கிட்ஸுக்கு வந்து ஆர்கேட் கேம்ஸுமே நிறையா இருக்குதுங்க. அது போய் பார்த்தேன், நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதுவுமே நிறைய வச்சுருந்தேன். ஆர்கேட் கேம்ஸுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்துங்க அந்த ஷிப்லேருந்து வெளில பார்க்குற வியூவே ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா அந்த லைட்டுக்கும் அந்த தண்ணியோட சத்தத்துக்கும் அதை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த இடமெல்லாங்க அப்படியே ஜே ஜேன்னு அவ்வளோ ரஷ்ஷாக தான் இருக்கும். கொஞ்சம் கூட உட்காரத்துக்கு இடம் இருக்காது. அது இன்றைக்கெலாம் பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குதுன்ட்டு. எல்லாம் மேலே சுற்றி பார்த்துட்டுங்க கீழே ரூமுக்கு வந்தோடனே இந்த டேக் வச்சுருந்தாங்க. நம்பர் 12ன்னு போட்டு டேக் வச்சுருந்தாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க இன்னொரு ஃபார்மே ஒன்று இருந்ததுங்க. என்னென்னா நாளைக்கு வந்து ஷிப்லேருந்து எப்படி வந்து செக் அவுட் பண்ணிட்டு நம்ம வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்னு சொல்லி ஃபுல்லாக ப்ரொசீஜர் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நீட்டாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. என்ன பண்ணாங்கன்னா நம்ம வந்து க்ரூஸ்க்கு வரும்போதே செக்இன்னு சொல்லிட்டு க்ரூஸ்க்கு வந்து நம்ம ஏறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல போட்டு வந்தோம் இல்லைங்களா, ரூமுக்கு வந்து சூட்கேஸ் நீட்டாக வந்துருச்சு இல்லைங்களா. ஸோ அதே மாதிரி தான் இவங்க வந்து நம்பர் 12ன்னு போட்டு டேக் வந்து கொடுத்துட்டாங்க. அந்த டேக்லேயே பார்த்தீங்கன்னா name, address, phone number, email address எல்லாமே இருக்குதுங்க. அதில் நம்ம ஃபில் பண்ணிவிட்டு நம்ம எத்தனை சூட்கேஸ் வந்து செக்இன் பண்ணுறோமோ அத்தனை சூட்கேஸில் வந்துங்க மேலே வந்து அந்த டேகை வந்து ஒட்டிடணுங்க. ஒட்டிட்டு அதுலேயே வந்து சின்ன வந்து நம்பர் 12ன்னு போட்டு அந்த டேக்லேயே ஒன்று இருந்தது. அதை எடுத்து நமக்கு ஒரு ரூமுக்குன்னு ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த கார்டுலேயுமே ஒட்டிக்கணும்னாங்க. ஏன்னா இன்கேஸ் நமக்கு லக்கேஜ் மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்பர் 12 நாம தான் அப்படின்னு காமிக்கிறதுக்கு. எப்படின்னாங்க எல்லாத்துக்குமே நம்பர் 12 கிடையாது. ஒரு செட் ஆஃப் ரூமுக்கு நம்பர் 12ன்னு போட்டிருந்தாங்க. ஒரு செட் ஆஃப் ரூமுக்கு 10, 9, 8ன்னு அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் உள்ளவங்க நாளைக்கு வந்துங்க ரிசப்ஷனில் இந்த பிளேஸில் வந்து நீங்கள் 9 o'clock assemble ஆகணும், 10 o'clock assemble ஆகணும் அப்படின்னு சொல்லி நீட்டாக வந்து அதில் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதுவும் லக்கேஜ் வந்து செக்இன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டேக்லாம் போட்டு நைட்டு 10 மணிக்குள்ளே வச்சோம் அப்படின்னா தான் அவங்க வந்து சூட்கேஸ் எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம எங்கே வைக்கணும்னாங்க இதெல்லாமே ஃபில் பண்ணிட்டுங்க நம்மளோட ரூமோட வாசல் இருக்கு இல்லைங்களா, டோர் கிட்டேயே வெளில வச்சுட்டா போதுங்க, அவங்களே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நம்ம நாளைக்கு வந்து க்ரூஸ் விட்டு இறங்கிட்டு மயாமியில் வந்து போய் பிக் பண்ணிக்கலாங்க. அது ஒன்று இருக்குது. 10 மணிக்கு மேலே வச்சோம் அப்படின்னா அவங்க எடுக்க மாட்டாங்க. நாம் தான் நம்மளோட லக்கேஜை வந்து ஃபுல்லாக வெளில போகிற வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குங்க. அது வந்து கொஞ்சம் கடி தான். ஏன்னா நம்ம காலையில் சாப்பிட்டு மறுபடியும் அந்த ஃப்ளோர்லேருந்து கீழே வந்து எடுத்துகிட்டு போகிறதுலாம் பெரிய வேலை தான். அது இல்லாமல் திங்ஸ் ஒன்றும் பெருசாக இல்லை இல்லைங்களா, இம்பார்ட்டன்ட் திங்ஸ்லாம் ட்ரெஸ் மட்டும்தான். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா சூட்கேஸ் வந்து ஃபுல்லாக பேக் பண்ணிட்டுங்க எல்லாத்தையுமே கொண்டு வந்து வச்சுட்டோம். வெயிட்லாம் போடலைங்க. சூட்கேஸ் இருக்கிற திங்ஸை பேக் பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டோம். அவங்க வெயிட்லாம் வந்து ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல. இன்னொன்று என்னென்னாங்க, நம்ம வந்து பீச்சில் வந்து ஒரு ஒரு டைமும் குளிச்சுட்டு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வந்து ஈரமாக இருக்கும் இல்லைங்களா, அது காயறது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஸ்விம் ட்ரெஸ்ஸாக ப்ரிஃபர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் காஞ்சிருங்க. அதுவுமே வெளியில் வந்து பால்கனியில் சேரில் தான் போட்டிருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா லாண்ட்ரியுமே இருக்குதுங்க. லாண்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லிங்க. என்னென்னா ஒரு ட்ரெஸ்ஸு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு ட்ரெஸ்ஸுக்கே $7 to $8 charge பண்ணுறாங்க. இப்போ 2 ட்ரெஸ் அப்படின்னா $20 $30 ரொம்ப அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்க. அது எப்படின்னாங்க, நீங்கள் இன்றைக்கி ட்ரெஸ் கொடுக்குறீங்கன்னா அடுத்த நாள் தான் வரும் போல் இருக்குது. நான் லாஸ்ட் டே தாங்க கேட்டேன், லாண்ட்ரி எப்படி என்னன்னு சொல்லி கேட்டேன். அவங்க சொன்ன விலையை பார்த்துட்டு ஐயோ வேண்டாம், நம்ம கவரில் கட்டி அடுத்த நாளே கொண்டு போய் வந்து காய வச்சுக்கலாம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தது. ரொம்ப காஸ்ட்லியாக தாங்க இருந்தது. ஸோ எல்லாமே வந்து சூட்கேஸில் எல்லா திங்ஸையும் பேக் பண்ணிட்டுங்க வெளியில் வச்சுட்டு தேட்டரில் அந்த ஷோ சொன்ன இல்லைங்களா, 9:30 ஷோக்கு கிளம்பிட்டோம். என்ன பண்ணாங்கன்னாங்க, அந்த ஷோ வந்து முடியும் போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இப்போ வந்து கிச்சனுக்குன்னு ஒருத்தங்க இருப்பாங்க இல்லைங்களா இன்சார்ஜ், அது மாதிரி ஒரு ஒரு இதுக்குமே ஒரு ஒரு இன்சார்ஜ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள எல்லாத்தையுமே ஸ்டேஜுக்கு வர சொல்லி ரொம்ப அழகாக சென்ட் ஆஃப் பார்ட்டி பண்ணாங்க. அந்த ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க. ஐயோ என்னடா நாளைக்கு ஷிப் போட்டு போகணுமே, இது ஒரு நல்ல லைஃபாக இருந்தது 4 நாள் அப்படின்ட்டு தான் இருந்தது. ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 நாளுங்க எப்படி தான் அப்படி தூக்கம் வருதுன்னே தெரியாதுங்க. ஏன்னா பகல் ஃபுல்லாக பயங்கரமாக விளையாடுவோம் இல்லைங்களா, நைட்டு வந்து பயங்கரமாக தூக்கம் வந்துடும். காலைல வந்து பார்த்திங்கன்னா 7 மணிக்கு தாங்க எந்திரிச்சோம். 7 மணிக்கு வந்து பார்க்கும்போதே மயாமி போர்ட்டில் வந்து ஷிப் நின்றுச்சு. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா 9 o'clockங்க. அந்த நம்பர் 12ன்னு இருக்கிறவங்க 9 o'clock வந்து அந்த கெசினோக்கு பக்கத்தில் வந்து அசம்பிள் ஆகணும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நமக்கு வந்து இந்த டேக்ல நம்பர் 12ன்னு இருந்தது இல்லைங்களா, அந்த டேக்ல 12ங்கிறதுல இன்னொன்று 2 ஸ்டிக்கர் கொடுத்துருந்தாங்க 12ன்னு போட்டு. ஒன்று வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் ஸ்டிக் பண்ணிக்கணுங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரூமுக்குன்னு ஒரு கார்டு கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, அந்த கார்டுலேயுமே நம்ம வந்து ஒட்டிக்கணும். ஸோ நம்ம பார்க்கும்போது நம்ம டிஷர்ட்டில் பார்க்கும்போதே ஓ நம்பர் 12 நீங்கள் இந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி கைட் பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தாங்க. பட் நாங்கள் வந்து அந்த டைமுக்கு போகலைங்க. நாங்கள் நேராக வந்து சாப்பிட தான் போனோம். அதுக்கு முன்னாடி ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே செக் பண்ணிக்கிட்டோம், ஏதாவது திங்ஸ் வந்து விட்டுருக்கோமா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க நாங்கள் கிளம்புனோம். டவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண டவல்லாம் நம்ம கீழே போடக்கூடாதுங்க. ரூமை விட்டு வெளியிலையுமே கீழே போடக்கூடாது. வாஷ்ரூம்குள்ளேயே போட்டுட்டோம்னாவே அவங்க எடுத்துக்குவாங்க. ரூம் வந்து ஒரு 2 டைம் செக் பண்ணிட்டுங்க அப்புறம் ஃபைனலாக வந்து பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப கவலையாக இருந்தது. ஈவன் குட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் ஃபீல் பண்ணான். ஸோ ஓகே சரி நம்ம இன்னொரு டைம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. காலையிலையுமே பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியான பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க. ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் ரொம்ப ஹெவியாக தாங்க இருந்தது பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்புறம் வந்துங்க ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் சார்ஜ்னு ஒன்று போடுறாங்க. அது வந்து மேண்டட்டரி தாங்க. பர் பர்சனுக்கு ஒன் டேக்கு $16 போடுறாங்க. ஸோ நாங்கள் 3 பேர் இருந்தோம் இல்லைங்களா, பர் டேக்கு வந்து $48ங்க. அது வந்து கண்டிப்பாக மேண்டட்டரி தான் போல இருக்குது. ஏன்னா நாங்கள் லாஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா கேக் வாங்கியிருந்ததுக்கு அது பே பண்ணணுமில்ல, என்னன்னு சொல்லி கேட்கறதுக்கு போனப்போ எக்ஸ்ட்ரா $200 கிட்ட டிடெக்ட் பண்ணியிருந்தாங்க. எதுக்கு இதை பண்ணீங்கன்னு கேட்கும்போது சர்வீஸ் சார்ஜுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே மேண்டட்டரிங்களாமா, நம்ம விருப்பப்பட்ட காசு கொடுக்கணுங்கிறது இல்லை, கண்டிப்பாக கொடுக்கணுங்க. ஒருத்தருக்கு $16. ஸோ டோட்டலாக $48 வந்து 3 பேர்த்துக்கு ஒரு ஒரு நைட்டும் வருங்க. 4 நைட்ஸுக்கு அந்த $48 போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புக் பண்ணுறோம் இல்லைங்களா ரூமுக்கு, அது இல்லாமல் இது எக்ஸ்ட்ரா வர காசுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் போகிறப்பைங்க பயங்கர க்யூங்க, செம்ம லாங்காக இருந்தது. ஷிப்போட பாதி வரைக்கும் க்யூ நின்றுருக்கும்னு நினைக்கிறேங்க. நாம் வந்து போய் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 16ங்க, 16 நம்பர் வந்துருந்தது. என்னன்னாங்க அவங்க ஒரு ஒரு இடத்துல போய் அசம்பிள் ஆக சொல்கிறாங்க இல்லைங்களா. ஸோ மக்கள் வந்து அந்த நம்பர் இப்போ 12ங்கிறவங்க 12ன்னு இருக்கிற எல்லா நம்பர் இருக்க மக்களும் ஒரு இடத்துல அசம்பிள் ஆயிடுறாங்க. அதுக்கு ஒரு கைடு இருக்கிறாங்க. அந்த கைடு வந்து அந்த நம்பர் 12ன்னு இருக்க எல்லா மக்களையுமே அசம்பிள் ஆயிருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள கூட்டிகிட்டு போய் அந்த லைனில் நிற்க வைக்கிறாங்க. ஸோ இப்படி தான் ஒரு ஒருத்தரையாக எக்ஸிட் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கூட்டிகிட்டு வந்தாங்க. ஏன்னா ஒட்டுக்கா எல்லாருமே போய் எக்ஸிட் லைனில் நின்னோம் அப்படின்னாங்க வெளில போகிறது கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா. நாங்கள் ஆல்ரெடி லேட்டாக தான் போயிருந்தோம். ஸோ அதனால் நம்பர் 12 நாங்கள் போகும்போது ஆல்ரெடி 16ஓ 20ஓ வந்துருச்சுங்க. எங்களை முன்னாடியே விட்டுட்டாங்க போங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வெளில வரும்போது பார்த்தீங்கன்னா லக்கேஜ்லாம் வந்து வந்துருச்சுங்க. லக்கேஜ் வந்து எப்படி வந்து கலெக்ட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அங்கேயே நம்பர் போட்டிருக்காங்க பாருங்க. நம்பர் 12, 11, 10ன்னு பெருசு பெருசாக போட்டிருந்தாங்க. நமக்கு வந்து ஆல்ரெடி 12ன்னு கொடுத்துருந்தாங்களே, நம்மக்கிட்டே அந்த டேக் ஒன்று இருக்குது இல்லைங்க. ஸோ அங்கே போய் நம்மளோட சூட் கேஸை பிக்கப் பண்ணிக்கலாங்க. எல்லா ப்ராசஸுமே ரொம்ப ஸ்மூத்தாக தான் இருந்தது. வெளில வரும்போது இமிக்ரேஷன் முடிச்சுட்டு தாங்க வருவோம். இமிக்ரேஷன்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ரூமுக்குன்னு ஒரு கார்டு கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த கார்டை ஸ்கேன் பண்ணிட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. வேறு எதுவுமே பண்ணுறது இல்லைங்க. பட் என்ன ஒன்றே ஒன்றுனாங்க, நம்ம வந்து அங்கேருந்து ஒரு ஃப்ரூட்ஸோ ஒரு ஸ்வீட்டோ எதுவுமே எடுத்துகிட்டு வரக்கூடாது ஃபுட் கோர்ட்லேருந்து. ஏன்னா அங்கே வந்து கேட்பாங்க, இது ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு வரீங்களா எடுத்துகிட்டு வரீங்களான்னு. அதுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷன் இருக்குங்க. அதை கிராஸ் பண்ணி தான் நம்ம வருவோம். அவங்க வந்து வர மக்கள்கிட்டலாம் கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம பேக்கில் வந்து ஒரு ஆப்பிளோ ஏதோ ஒரு ஃப்ரூட் இருந்தால் கூட மினிமம் வந்து $500 வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த ஃபுட் ஐட்டமுமே க்ரூஸ்லேருந்து எடுத்துகிட்டு வராதிங்க, அது கண்டிப்பாக ஃபைன் போடுறாங்க. அது ஒன்று இருக்குதுங்க. வெளியில் வந்தோடனே டவர் கொஞ்சம் கிடைக்காதுங்க டக்குன்னு. ஏன்னா எல்லாரும் அது இல்லாமல் டவர் கிடைக்காது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னாங்க எல்லாருமே கேப் புக் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு கேப்மே வந்து வரத்துக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆச்சுங்க. ஏன்னா அவ்வளோ பேருமே கேப் புக் பண்ணி போகிறவங்களா தான் இருப்பாங்களா. கொஞ்சம் பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் பிக் பண்ணிக்குவாங்க, கொஞ்சம் பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் லேட் ஆச்சுங்க. நம்ம வெளியில் வரும்போதேங்க ஒரு சிலர் வந்து ஏர்போர்ட் போகிறவங்களும் இருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷனுமே இருந்ததுங்க. லக்கேஜ் வந்து இங்கேயே கலெக்ட் பண்ணிக்கிறீங்களா, இல்லை ஏர்போர்ட்டில் வந்து லக்கேஜ் ட்ராப் பண்ணட்டுமா, அது இல்லாமல் நம்மளையுமே ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸுமே இருந்ததுங்க.
அதுக்கு வந்து எவ்வளோ பே பண்ணணும்னு தெரியலைங்க. எனக்கு அது ஃப்ரீயா இல்லை பேவான்னு தெரியல. ஏன்னா அதுவுமே சைடில் நின்று கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு ஏர்போர்ட் பிக்கப் வேணுமா, ஏர்போர்ட் பிக்கப் வேணுமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வெளியில் வந்துட்டோம்னாவே அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே கேட்பாங்க. நாம் வந்துங்க நெக்ஸ்ட் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கீ வெஸ்ட் தாங்க பிளான் பண்ணியிருந்தோம். கீ வெஸ்ட் போய் ஒரு 3 நாள் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் தாங்க வந்து ஊருக்கு போக போகிறோம். ஸோ நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம்னா, கேப் புக் பண்ணிங்க நேராக என்டர்பிரைஸ் போகிறதுக்கு தான் புக் பண்ணியிருந்தோம். அங்கே போய் ஒரு ரெண்டல் கார் எடுத்துட்டுங்க. ஸோ அங்கேருந்து கீ வெஸ்ட் போகலாம் அப்படிங்கிற பிளான் தான். காருமே எங்களுக்கு வரத்துக்கு 20 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. வந்ததுக்கப்புறம் மயாமி ஏர்போர்ட், இது மயாமி போர்ட்லேருந்து கிளம்பியாச்சு. ஸோ இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு வந்து இந்த vlog வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.